Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பரபரப்பான தினமாக இருக்குமா இல்லையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் Tamilaga Vettri Kazhagam தலைவர் vijay அவர்கள் இரண்டாவது முறையாக பொதுமக்களை நேரில் சந்திக்க கிளம்பியிருக்கிறார் அப்படின்றது தான் இந்த பரபரப்புக்கான ஒரு மைய புள்ளியாக இருந்திருக்குது. நிறைய பேர் வந்து வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் மக்களை சந்திப்பதே கிடையாது, வெறும் ட்விட்டரில் மட்டும் ஃபேஸ்புக்கில் மட்டும் அரசியல் செஞ்சுருக்காரு. அதில் கூட ட்விட்டரில் எப்பயாவது ஒரு பிறந்தநாள் வாழ்த்து போடுறதாகட்டும், இல்லைன்னா லெட்டர் பேடில் அறிக்கை விடுறதாகட்டும், இல்லைன்னா தலைவர்கள் கொள்கை தலைவர்கள் யாராவது அவங்க ஃபோட்டோக்கு மாலை போட்டு பக்கத்தில் நிற்கிறதாகட்டும், இதோடவே அவருடைய அரசியல் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உண்மை என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, கட்சி லாஸ்ட் இயர் ஃபெப்ரவரியில் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண இந்த ஒரு வருட காலகட்டத்திலேயே ஒரு முறை இல்லை இரண்டு முறை மக்களை போய் vijay அவர்கள் சந்தித்திருக்கிறார் அப்படின்றது தான் உண்மை. இந்த உண்மையை யாராலும் மறுக்க முடியாது. அதாவது ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து சாக கிடந்தவங்களை போய் பார்த்து ஆறுதல் கொடுத்துருந்தாங்க. அது முதல் இன்சிடெண்ட்டாக இருந்தது. முதல் முறையாக பனையூரிலிருந்து வீட்டை விட்டு வெளியே வந்து மக்களுடன் மக்களாக நின்றிருந்தார் vijay அவர்கள். அதெல்லாம் சாராயம் குடித்தவனை மட்டும் போய் பார்க்குறீங்களே, பொதுமக்களை பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற விமர்சனங்கள் இருந்தாலும் vijay அவர்கள் முதல் முதலாக பொதுமக்களை பார்க்க வந்த நிகழ்வு அப்படின்றது அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான விஷயம்தான். அண்ட் இரண்டாவது முறையாக இப்பொழுது பரந்தூரில் மக்களை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறார் vijay. இன்னும் சில மணி நேரங்களில் vijay அவர்கள் மக்களை சந்தித்து விடுவார் அப்படின்றதான் இது. ஆக்சுவலாக இதற்கான பேக்ரவுண்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னுக்கு பின் த முரணான தகவல்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில் இருக்குது. அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் நம்ம daily darbar நேயர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்க்குறோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, பரந்தூரில் எதற்காக பிரச்சனை அப்படின்றதுலேயே நிறைய பேருக்கு தெரியவில்லை. பரந்தூரில் ஏர்போர்ட் வரக்கூடாது அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணுறதா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலான ரீசன் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, பரந்தூரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ஏக்கர், கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூறு ஏக்கர் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஏரியாவை வந்து ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக, ஏர்போர்ட் கட்டுறதுக்காக வந்து அக்வயர் பண்ண போகிறாங்க. இதுதான் அதில் மையப்புள்ளியாக இருக்குது. அதில் மிகப்பெரிய அஃபெக்டட் ஏரியா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கனாபுரம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் தான் பயங்கரமான அஃபெக்டட் ஏரியாவாக இருக்குது. சரி, ஒரு ஏர்போர்ட்டுன்னு வந்தால் அதில் மக்களுக்கு பெரிய ப்ளஸ் தானே இருக்கும். ஏன் இங்கே வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அது ஃபெர்டைலான லேண்டு, அக்ரிகல்ச்சர் விவசாயம் நல்லா நடந்துன்னுக்கிற லேண்டு, பக்கத்தில் நிறைய நீர்நிலைகள் எல்லாம் இருக்குது. ஏர்போர்ட் அப்படின்னு வந்தால் இந்த விவசாய லேண்டும் அழிஞ்சிரும், நீர்நிலைகளும் அழிஞ்சிரும். இதை வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க. கடந்த ஆட்சி காலத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா திமுக இதே மாதிரி அக்ரிகல்ச்சரை காப்பாற்றணும், லேண்டை காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும்னு நல்லா சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் வளர்ச்சி திட்டங்களாக பிராண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் மக்களுடைய பெரும்பாலான குறையாக இருக்கிறது. ஸோ இதை தொடர்பாக இதை தொடர்ந்து அடுத்தடுத்து மக்களுடைய போராட்டம் வீரியமடைந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது வில்லேஜ் வந்து இருபது கிராமங்கள் பாதிக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே ஏர்போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிக்கணும் அப்படின்றத டார்கெட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாளுக்கு நாள் இந்த போராட்டம் சம்மார்தி அதர்வே வீரியம் அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமாக இருக்கிறது. ஸோ vijay அவர்களும் இங்கே சந்திக்க போகிறார். எஸ், vijay மட்டும் மக்களை சந்திக்க போகலை, vijay அவர்களும் போகிறார் அப்படின்றது தான் இங்கே நியூஸு. ஏற்கனவே பல அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே மக்களை சந்தித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பாஜக தலைவர்களாகட்டும், seeman ஆகட்டும், திருமாவளவன் அவர்களாகட்டும், இந்த மாதிரி அரசியலில் பழங்கால ப பல காலமாக அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்டவர்களாகட்டும், இல்லைனா ரொம்ப நாளாகவே மக்களுக்காக களத்திலிருந்து இறங்கி போராடக்கூடிய தலைவர்கள் அனைவரும் அந்த மக்களை சந்தித்து விட்ட நிலையில் இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் vijay அவர்களும் அந்த லிஸ்டில் இணையப் போகிறார். ஆனால் இது வந்து ஏதோ சாதாரணமாக ஒரு கட்சி தலைவர் போய் மக்களை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுல Tamilaga Vettri Kazhagam ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்குது. ஒரு மாநாடு அவங்க பிளான் பண்ணும்போதே மிகப்பெரிய பிராண்டிங் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மக்களை இரண்டாவது முறையாக சந்திக்க போகிறார் vijay அப்படின்னும் போது அது இன்னும் மிகப்பெரிய பிராண்டிங்காக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக இரண்டு நாள் வந்து கேட்டிருந்தாங்க. நைன்டீன்த்து டுவெண்ட்டியத் இந்த இரண்டு நாள் வந்து ஏதாவது ஒரு நாளில் எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு எஸ்பி கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. காஞ்சிபுரம் எஸ்பி கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவர்கள்கிட்ட கேட்ட அந்த இரண்டு நாட்களில் இருபதாம் தேதி வந்து அவங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இல்லை சண்டே வந்து அவங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கல அப்படின்றதால திங்கக்கிழமை அவங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிருக்குது. அட் the same time அவங்க இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி கிட்டத்தட்ட ஸ்டேஜ் பண்ணோம் அப்படின்னு நினச்சி ஒரு திறந்த வெளி ஓப்பன் கிரவுண்டில் வந்து மக்களை vijay சந்திக்க அனுமதி வேண்டும் அப்படின்ட்டு வந்து எஸ்பி கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி முதல்ல வந்து அதுக்கான பர்மிஷன் அவங்க கொடுத்துட்டதாகவும், சமீபத்தில் பெய்த சில மழை காரண கா காரணமாக அந்த கிரவுண்டு கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிட்டதால் அங்கே vijay அவர்கள் மக்களை சந்திப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு கருதி தவெக நிர்வாகிகளே சரி எங்களுக்கு ஓப்பன் கிரவுண்டில் வேணாம், ஏக்கனாபுரத்தில் ஒரு வெட்டிங் ஹாலில் ஒரு கல்யாண மண்டபத்தில் நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு கோரிக்கை வைத்ததாகவும் தகவல்கள் வந்திருக்கின்றன. பட் சமீப காலங்களில் வந்து சமீப நாட்களில் vijay அவர்களுடைய சோஷியல் மீடியா ஐடி விங் டீமுன்றது இஷ்டத்துக்கும் நியூஸ் பரப்புகிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுபோல் ஆளும் கட்சி தான் பொது வெளியில் வந்து சந்திக்க விடாமல் ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே எங்களை முடக்க நினைக்கிறார்கள் அப்படின்ட்டு விஜயுடைய ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ vijay அவர்கள் தரப்பிலிருந்தே முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வந்து இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனம். காரணம், ஏற்கனவே ஒரு பொதுவெளியில் மக்களை சந்திக்கலாம்னு பர்மிஷன் கொடுக்கப்பட்டதாகவும் மழை காரணமாக அங்கே சில பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படலாம் அப்படின்ட்டு தவெக நிர்வாகிகளே அது தேவையில்லைன்னு சொன்னதாகவும் அதனால்தான் கல்யாண மண்டபத்தில் ஒத்துக்கொண்டதாகவும் தகவல்கள் இருக்கும் நிலையில் vijay ரசிகர்களும் vijay கட்சியின் IT wing ஆதரவாளர்களும் வேறு மாதிரி சொல்வது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். காஞ்சிபுரம் எஸ்பி சண்முகம் அவர்களாகட்டும், இல்லை தவெக நிர்வாகி வெங்கட்ராமன் அவர்களாகட்டும், அவர்கள் வந்து மக்களை vijay சந்திக்க வேண்டும், அதற்கான பாதுகாப்பு குறைபாடு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இப்பொழுது ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. ஸோ அம்பேத்கர் திடலில் ஒருவேளை அவர் சந்தித்திருந்தால் மக்களிடையே ஒரு பெரிய எழுச்சி மாதிரி பண்ணி ஒரு மாநாடு மாதிரி அவங்க ஸ்டேஜ் பண்ணால் நினச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளேயே முடங்கிருமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் தவெக நிர்வாகிகளுக்கு இருக்குது.
சரி, இதெல்லாம் ஓகே, மக்களை சந்தித்து விட்டார் vijay அவர்கள். நெக்ஸ்ட் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குமா இல்லையா அப்படின்றது தான் பில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது. நமக்கு கிடைத்த தகவல்கள் படி மீண்டும் ஒரு முறை பத்திரிகையாளர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படின்றது தான் நம்மளுக்கு கிடைத்த தகவலாக இருக்குது. எஸ், vijay அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பது மிகப்பெரிய சந்தேகம்தான் அப்படின்ற தகவல் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு காரணம், vijay அவர்கள் பத்திரிகையாளர்களுடைய அந்த வலையில் சிக்கிவிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உஷாராக இருக்கிறார். அண்ட் இன்னொருத்தர் இன்னொரு தரப்பு வந்து வைக்கிற குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னா, பத்திரிகையாளரை சந்திக்கிற அளவுக்கு விஜய்க்கு கெப்பாசிட்டி கிடையாது. vijay அவர்கள் எவ்வளவு பலமீ பலவீனமான அரசியல்வாதி அப்படின்றத ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடும், அதனால தான் அவர் பயப்படுறாரு அப்படின்ற மாதிரியும் இரண்டு தரப்புகளிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் வருகின்றன. பட் vijay அவர்களை பொறுத்தவரை ஒரு மக்கள் பிரச்சனையை தான் நம்ம அட்ரஸ் பண்ணுமே தவிர பத்திரிகையில் நின்று பேசுவதால் மட்டும் எந்த தீர்வும் ஏற்பட்டு விடாது அப்படின்ட்டு இருக்கார் போல். அதனால் vijay தரப்பிலிருந்து அநேகமாக ஒரு வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டு பத்திரிகைகளுக்கு வழங்கப்படலாம். எப்படி வந்து தலைவா படத்துக்கு வந்து போயஸ் கார்டனில் அம்மாவோட பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கும்போது ஒரு வீடியோ வெளியிட்டு அதன் மூலமாக பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கு அந்த வீடியோ வந்து கொடுத்தாங்களோ, அதுபோல் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி இவர் என்ன நினைக்கிறாரோ, விஜயோடைய கருத்து என்னவோ அதை வந்து ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி மக்களிடம் சந்தித்தது, மக்களிடம் பெற்ற அனுபவங்களை பற்றியெல்லாம் ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற தகவல் தான் நமக்கு வந்திருக்குது. ஒருவேளை பத்திரிகையாளர்களை சந்தித்தால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு பிரச்சனையின் போது மக்களை ரஜினிகாந்த் அவர்கள் சந்தித்த போது அவருடைய வாயை கிளறி அவருடைய எமோஷ்னல் கோஷன்ட்டை வந்து டச் பண்ணி ஒரு கடுப்பான பதில்களை வந்து எதிர்பார்த்து போராடினால் தமிழ்நாடே சுடுகாடாயிடும் அப்படின்றத வந்து திரித்து மழுப்பி அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமான பேட் நேம் வந்து ஏற்படுத்தினாங்க ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை விஜயுடைய அரசியல் கேரியரில் வந்துருமோ அப்படின்ற தயக்கமும் தவெக நிர்வாகிகளிடையே இருக்கிறது. பட் கண்டிஷன் என்னவா போட்டிருக்காங்கன்னா, தவெக நிர்வாகிகளெல்லாம் மக்களை சந்திக்கிறதுக்கு vijay கூட கொடுக்கலாம், ஆனால் இந்த தன்னால தன்னார்வலர்கள், போராளிகள், அந்த சமூக போராளிகள், அந்த மாதிரியெல்லாம் ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து vijay அவர்கள் கூட வர தேவையில்லை அப்படின்ற கட்டுப்பாடை வந்து விதிச்சிருக்காங்க. முக்கியமான கட்டுப்பாடாக போக்குவரத்து நெரிசல் அந்த பகுதியில் ஏற்படாதவாறு ஸ்மூத்தாக இந்த சந்திப்பை வந்து நிகழ்த்தணும் அப்படின்ற கண்டிஷனும் போலீஸ் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் சில மணி நேரங்களில் vijay அவர்கள் மக்களை சந்திக்க தொடங்கிவிடுவார். அடுத்தடுத்த அப்டேட்ஸுடன் daily darbar சேனலுடன் இணைந்திருங்கள். உடனடியாக கிடைக்கும் தகவல்களோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.